சூழ்ச்சி எதுவும் இல்லை, சஜித் அணியினருக்கு கொழும்பு மேயரின் பதிலடி. அடக்குமுறையை பிரயோகிக்க தொடங்கியுள்ள அரசாங்கம், நாமல் குற்றச்சாட்டு. கொட்டி தீர்க்கப் போகும் இடியுடன் கூடிய மழை, பொதுமக்களுக்கு விடுத்துள்ள எச்சரிக்கை. பிள்ளையானின் அடிப்படை உரிமை மனுவை பரிசீலிக்க திகதி நிர்ணயம். தமிழர் பகுதியில் நேர்ந்த கோர விபத்து, பரிதாபமாக உயிரிழந்த வைத்தியர். இரவில் பாதையில் முறிந்து வீழ்ந்த மரம், 3 மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு. மின் கட்டணம் செலுத்துவது தொடர்பில் அரசாங்கம் வெளியிட்ட தகவல். விமான பணிப்பெண்ணின் நெகிழ்ச்சியான அனுபவம் சமூக வலைதளங்களில் வைரலாகும் பதிவு. இனி விரிவான செய்திகள். விமான பணிப்பெண்ணின் நெகிழ்ச்சியான அனுபவம் சமூக வலைதளத்தில் அதிகம் பகிரப்படும் பதிவு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடனான நெகிழ்ச்சியான அனுபவம் ஒன்று குறித்து விமான பணிப்பெண் ஒருவரின் சமூக வலைதள பதிவு அதிகமாக பகிரப்பட்டு வருகின்றது. அண்மையில் ஜெர்மனி சென்றிருந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கத்தார் ஏர்வேஸ் விமானத்தில் நாடு திரும்பியிருந்தார். அதன்போது குறித்த விமானத்தில் பணியாற்றும் இலங்கையைச் சேர்ந்த பணிப்பெண்களில் ஒருவரான சேகா வீரகோன் என்பவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் சென்று உரையாடியுள்ளதுடன் செல்ஃபி புகைப்படம் ஒன்றையும் எடுத்துக் கொண்டுள்ளார். குறித்த சந்தர்ப்பத்தில் ஜனாதிபதி மிகவும் எளிமையாகவும் சிநேகபூர்வமாகவும் நடந்து கொண்டதாக தெரிவித்து அவர் நெகிழ்ச்சியுடன் இட்டுள்ள பதிவு சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருகின்றது. அடக்குமுறையை பிரயோகிக்க தொடங்கியுள்ள அரசாங்கம், நாமல் குற்றச்சாட்டு. அரசாங்கம் அடக்குமுறையை பிரயோகிக்க தொடங்கியுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன ஆளும் கட்சியின் தேவைகளை நிறைவேற்றுபவராக இருக்கக்கூடாது என ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகரவுக்கு எதிராக ஆளும் கட்சியினால் செய்யப்பட்ட முறைப்பாடு தொடர்பில் விசாரணை நடத்த குழு ஒன்றை சபாநாயகர் நியமித்தார் என தெரிவித்துள்ளார். எனினும் எதிர்க்கட்சியினால் அமைச்சர் பில் ரத்நாயக்க தொடர்பில் செய்த முறைப்பாட்டை சபாநாயகர் நிராகரித்து விட்டதாக நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். சபாநாயகர் நடுநிலையாக இருக்க வேண்டுமே தவிர ஆளும் கட்சிக்கு பக்கச்சார்பாக இருக்கக்கூடாது என அவர் வலியுறுத்தியுள்ளார். தற்போதைய அரசாங்கம் அரச சேவையை வீழ்ச்சியடைய செய்து வருவதாக குற்றம் சுமத்தியிருக்கின்றார். குற்றச்சாட்டுகள் குறித்து விசாரணைகளில் அரசியல் ரீதியான தலையீடு இருக்கக்கூடாது என அவர் வலியுறுத்தியுள்ளார். அரசாங்கத்துக்கு எதிரானவர்களை அடக்குமுறைக்கு உட்படுத்தும் கருவியாக விசாரணைகளை பயன்படுத்தக்கூடாது என நாமல் ராஜபக்ச சுட்டிக்காட்டியுள்ளார். இரவில் பாதையில் முறிந்து வீழ்ந்த மரம், 3 மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு.
வட்டவளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஹட்டன் கொழும்பு பிரதான வீதியின் குயில்வத்த பகுதியில் பாரிய மரமொன்று திடீரென சரிந்து வீதியில் சென்று கொண்டிருந்த காரொன்றின் மீது விழுந்திருக்கின்றது. இதனால் காருக்கு பலத்த சேதம் ஏற்பட்டுள்ளதுடன் ஹட்டன் கொழும்பு பிரதான வீதியின் போக்குவரத்து சுமார் 3 மணி நேரம் தடைப்பட்டிருந்ததாக வட்டவளை போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று செவ்வாய்க்கிழமை இரவு 8:30 மணியளவில் இடம்பெற்றதாக போலீசார் மேலும் தெரிவித்திருக்கின்றனர். கொழும்பு கம்பஹா பகுதியிலிருந்து திம்புள்ள பத்தன பகுதியை நோக்கி பயணித்த கார் ஒன்றின் மீது இவ்வாறு மரம் சரிந்து வீழ்ந்துள்ளதுடன் காருக்கு பலத்த சேதங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. குறித்த காரில் சாரதி மாத்திரம் சென்றதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளிலிருந்து தெரிய வந்திருக்கின்றது. வட்டவளை போலீசார் மற்றும் பிரதேசவாசிகள் இணைந்து மரத்தை அகற்றும் நடவடிக்கையில் ஈடுபட்டதை தொடர்ந்து 3 மணி நேரத்திற்கு பின்னர் ஹட்டன் கொழும்பு பிரதான வீதியின் போக்குவரத்து வழமைக்கு திரும்பியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை வட்டவளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சூழ்ச்சி எதுவுமில்லை, சஜித் அணியினருக்கு கொழும்பு மேயரின் பதில். கொழும்பு மாநகர சபை மேயர் தெரிவில் எந்த சதியும் நடக்கவில்லை. தோல்வியடைந்த சஜித் அணியினர் பொய்களை கூறி புலம்புவதை நிறுத்த வேண்டும் என்று கொழும்பு மாநகர சபையின் புதிய மேயராக தேசிய மக்கள் சக்தி சார்பில் தெரிவு செய்யப்பட்ட வீராய் கெலி பல்தசார் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் தலைவரான ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் சதியாலேயே கொழும்பு மாநகர சபையை ஐக்கிய மக்கள் சக்தி இழந்தது என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கயந்த கருணாதிலக்க முன்னர் தெரிவித்திருந்தார். இது தொடர்பில் கருத்துரைக்கும் போதே கொழும்பு மாநகர சபையின் புதிய மேயர் வீராய் கெலி பல்தசார் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து வெளியிட்டவர், கொழும்பு மாநகர சபை மேயர் தெரிவு விவகாரத்தில் எமது கட்சியின் தலைவர் ஜனாதிபதியோ அல்லது எமது கட்சியின் உயர் பீடமோ தலையிடவில்லை. ஜனநாயக முறைப்படி வாக்கெடுப்பு நடைபெற்றது. 61 உறுப்பினர்கள் எனக்கு ஆணை வழங்கினார்கள். கொழும்பு மாநகர சபையை கைப்பற்ற சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியினர் பல வழிகளில் வியூகங்களை வகுத்தனர். ஆனால் அவர்களின் வியோகம் இறுதியில் தோல்வியடைந்து விட்டது. தற்பொழுது அவர்கள் பொய்களை கூறி புலம்பத் தொடங்கியுள்ளனர். மேயர் தெருவில் எந்த சதியும் நடக்கவில்லை. தோல்வியால் புலம்புவதை அவர்கள் நிறுத்த வேண்டும். கொழும்பு மாநகரத்தின் செயல்திட்ட நடவடிக்கைகளுக்கு அவர்களின் ஒத்துழைப்பை எதிர்பார்க்கின்றேன் என குறிப்பிட்டுள்ளார். பிள்ளையானின் அடிப்படை உரிமை மனுவை பரிசீலிக்க திகதி நிர்ணயம். முன்னாள் இராஜாங்க அமைச்சரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான பிள்ளையான் என அழைக்கப்படும் சிவநேசதுரை சந்திரகாந்தன் தாக்கல் செய்த அடிப்படை உரிமை மனுவை எதிர்வரும் ஜூலை மாதம் 23ஆம் தேதி பரிசீலிக்க உயர்நீதிமன்றம் திகதியிட்டிருக்கின்றது. பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் தன்னை கைது செய்து தடுத்து வைக்க குற்றப்புலனாய்வு திணைக்களம் எடுத்த முடிவால் தனது அடிப்படை மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக தீர்ப்பளிக்க கோரி பிள்ளையான் இந்த அடிப்படை உரிமை மனுவை தாக்கல் செய்திருக்கின்றார். இந்த மனு இன்று உயர்நீதிமன்றத்தின் எஸ். துரைராஜா, மேனகா விஜயசுந்தரம் மற்றும் சம்பத் விஜயரத்ன ஆகிய மூவரடங்கிய நீதியரசர்கள் அமர்வு முன்னிலையில் அழைக்கப்பட்டது.
இதன்போது சட்டமா அதிபர் சார்பில் ஆஜரான பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் சுகர்சி ஹேரத் நீதிமன்றத்தில் சமர்ப்பணங்களை சமர்ப்பித்து மனுவுக்கு வரையறுக்கப்பட்ட ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய 2 வாரங்கள் அவகாசம் கோரியிருக்கின்றார். அதன்படி வரையறுக்கப்பட்ட ஆட்சேபனைகளை சமர்ப்பிக்க பிரதிவாதி தரப்பினருக்கு 2 வார கால அவகாசம் அளித்த நீதியரசர்கள் அமர்வு அந்த திகதியிலிருந்து ஒரு வாரத்துக்கு ஏதேனும் ஆட்சேபனைகள் இருந்தால் தாக்கல் செய்யுமாறு மனுதாரர் தரப்பினருக்கு உத்தரவிட்டுள்ளது. தமிழர் பகுதியில் நேர்ந்த கோர விபத்து, பரிதாபமாக உயிரிழந்த வைத்தியர். திருகோணமலையின் தங்கநகர் பகுதியில் நேற்று இரவு இடம்பெற்ற விபத்தில் சேர்வில வைத்தியசாலையின் வைத்தியர் கெல்வின் அவர்கள் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. தமிழர் பொதுமக்கள் பலருடைய உயிரை காப்பாற்றிய வைத்தியர் கெல்வின் அவர்களே நேற்று இரவு இடம்பெற்ற விபத்தில் உயிரிழந்திருக்கின்றார். தன்னுடைய மனைவி பிள்ளைகளை ரத்தினபுரியிலிருந்து பிரிந்து 1990ஆம் ஆண்டு முதல் அவர் திருகோணமலையில் பணியாற்றி வருகின்றார். ரத்தினபுரி மாவட்டத்திலிருந்து தனது புனிதமான சேவைக்காக 35 வருடங்கள் திருகோணமலையில் தமிழர்களுக்காக சேவை செய்திருக்கிறார் என பலரும் அவரை நினைவு கூறுகின்றனர். குறித்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. நாட்டின் பல பகுதிகளில் இன்றைய தினம் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கின்றது. அதன்படி மேல் மற்றும் சபரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும். ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் இன்று பிற்பகல் மழை பெய்வதற்கான சாத்தியம் நிலவுகின்றது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் இடைக்கிடையே மணித்தியாலத்துக்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கின்றது. மின் கட்டணம் செலுத்துவது தொடர்பில் அரசாங்கம் வெளியிட்ட தகவல். மின்சார கட்டண பட்டியலை குறுஞ்செய்தி சேவை மூலம் பெறும் வசதியில்லாத நுகர்வோருக்கு அவர்களின் கோரிக்கையின் பேரில் மின் கட்டண பட்டியல் வழங்கப்படும் என எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். எந்தவொரு மின் நுகர்வோருக்கும் உடனடியாக மின்சாரம் துண்டிக்கப்படாது என அவர் நேற்று நாடாளுமன்றத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். உரிய காலத்துக்குள் மின் கட்டணம் செலுத்தப்படாவிட்டால் ஒரு மாதம் மற்றும் 16 நாட்களின் பின்னர் மின்சாரம் துண்டிக்கப்படும் என பொதுமக்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். நேற்றைய நாடாளுமன்ற அமர்வின் போது கொழும்பு மாவட்ட உறுப்பினர் SM Marikkar கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாக அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். குறுஞ்செய்தி சேவை மூலம் மின் கட்டணத்தை வழங்கும் நடைமுறை 2 வருடங்களாக முன்னெடுக்கப்படுகிறது. எனினும் 2.9% மின்சார நுகர்வோர் மட்டுமே குறுஞ்செய்தி பெற பதிவு செய்யப்படவில்லை என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். குறுஞ்செய்தி சேவை செயல்பாட்டில் இருக்கும்போது தொலைபேசி அழைப்பு விடுப்பதால் கூடுதல் செலவுகள் மற்றும் ஊழியர்கள் தேவை ஏற்படும். இதனால் இது தேவைக்கேற்ப பரிசீலிக்கப்பட வேண்டும் என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். எது செயல்படுத்தப்பட்டாலும் அதற்கு பதிலளிக்காத ஒரு குறிப்பிட்ட சதவீதம் பேர் இருப்பதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார்.